ரொம்ப அழகாக விளையாண்டு இறுதிப் போட்டி வரைக்கும் வந்த முழுக்க முழுக்க இளம் பெண்கள் அணி இல்லை, உமன் பவர். சரி, இப்போ தொடங்கலாம். உங்களுக்கான முதல் சொல்லுக்கான முதல் எழுத்து
உலக்கை.
அது உ.
ஒன்றாம்.
ஒன்றாம். என்னென்னவோ சொற்களை கண்டுபிடிச்சிங்க. ஓல ஒரு சொல்லே கண்டுபிடிக்க நீ தடுமாறுது, எனக்கு வியப்பா இருக்கு. இது என்ன சொல் என்று பார்ப்போம். ஒத்திகை அப்படின்னா பயிற்சி செய்வது, இல்லையா, ஒரு நிகழ்ச்சிக்கு முன்னாடி.
ஒத்தி வைப்பது.
சரி, அடுத்த சொல்
வடிவம்.
வடிவம்.
வன்மம்.
வன்மம். 8 மதிப்பெண்கள். இதுதான் உங்க அணி, எங்களுக்கு தெரிந்த உங்கள் அணி. நிதானத்துக்கு வந்துட்ட. உனக்கான இறுதி வாய்ப்பு. மூன்றாவது சொல்
தொட்டில்.
தொட்டில்.
தொட்டிகை.
தொட்டிகையா?
தொட்டகை. தொட்டகை.
அது கொட்டகை மாதிரி. நீ உனக்கு பதற்றம் நினைச்சியா? உன்னை பார்த்து அதுங்க ரெண்டுத்துக்கும் வந்த பதற்றத்தை நீ பார்த்துருக்கணுமே. என்ன சொல் என்று பார்ப்போம். என்னது அது? இல்லை, படி வாசி முதல்ல.
கேள்விப்பட்டதில்லை. தொகையரா.
உங்க அணியில் யாருக்காவது தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் பொருள்
என்னென்று பொருள் தெரியாது. யாருக்காவது தெரியுமா? இப்போ திரைப்பட பாடல்களே எடுத்துக்காட்டாக எடுத்துக்குவோம்.
தெரியாது.
ஒரு பாட்டு தொடங்குது, அந்த இசையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல தாளமே இல்லாமல் அப்படி இழுத்து நீட்டி பாடுவாங்கல்ல ஒன்று, அது பேர் தான் தொகையறா. அப்படி ஏதாவது ஒரு பாட்டு உங்களுக்கு நினைவுக்கு வருதா? இங்கே நம்ம அரங்கத்தில் பாடிக்கிட்டே இருந்துச்சே, மதுரை குலுங்க குலுங்க பாடுறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பாடும்ல, கல்லு மலை மேலே, இப்படி பாடுறது பேர் தொகையறா.